சிவா. சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்று எப்பொழுதும் சொல்வீர்கள், இப்பொழுது ராமரை போற்றுகிறீரே என்று ஒரு அன்பர் வினவியிருக்கிறார். நான் விடை கொடுக்க வேண்டியது அவசியம். இராமேஸ்வரம் ராமர் பிரான் கொடுத்த கொடை. அதை விட இல்லாமல் வேதாகம புராணங்கள் எல்லாம் சொல்லப்படாத, எளிதாக சொல்லப்படாத பல பாடல்களால் சொல்லப்படுகிற ஒரு ஞானத்தை கொடுக்கப்படுகிற ஞானத்தை தன்னுடைய செயலாலேயே அதை செய்து காட்டி உலகோருக்கு உணர்த்தியிருக்கிறார். என்ன என்றால் சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்று தன்னுடைய கொலைப்பழி போய் போய் அற்றுப்போவதற்காக ராமேஸ்வரத்தில் அந்த கடலிடையே மலைகளை உடைத்து திடலாக செய்து அங்கே சிவபெருமானை எழுந்தருள்வித்து பூஜை செய்து அந்த கொலைப்பழி நீங்க பெற்று பிறகு நன்மை எய்துகிறார். அதனால் உலகோருக்கு உன்னுடைய கொலைப்பழியே நீங்கும் என்றால் உன்னுடைய பாவம் பழி அத்தனையும் அற்று போக வேண்டும் என்றால் ராமேஸ்வரத்திலே எழுந்தில் இருக்கக்கூடிய பெருமானை வழிபடு, சிவபெருமானை வழிபடு, உனக்கு எல்லாம் நீங்கும், நன்மையெல்லாம் விளையும் என்று அங்கே ஞானத்தால் போதித்திருக்கிறார். அதுதான் சொல்கிறாரு. தேவியை வவ்விய தென்னிலங்கை தச மாமுகன் பூவியலும் முடி பொன்று வித்த பழி போயற ஏவியலும் சிலை அண்ணல் செய்த ராமேஸ்வரம் என்கிறார். அதே அப்பர் பெருமான் கடலிடை மலைகள் தம்மால் அடைத்து, கடல் நீரில் மலைகள்லாம் உடைச்சு போட்டு அடைக்கிறாராம். மால் கரும முற்றி அந்த செயல் முற்றி திடலிடை செய்த கோயில் திரு ராமேஸ்வரம் என்பது அப்பர் பெருமான் வாக்கு. ஆக ராமர் பெருமானால் அளிக்கப்பட்ட கொடை அந்த ஜோதிர்லிங்க அந்த திருத்தலம். இதைவிட அவரை போற்றுவதற்கு வேறு காரணம் தேவையில்லை என்று.